பாலிநாயனப்பள்ளி ஒரப்பம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் ஊராட்சி ஒன்றியம் பாலிநாயனப்பள்ளி ஒரப்பம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பாலிநாயனப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. முகாமில் 13 துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று கணினி மூலம் பதிவு செய்து ஒப்புதல் சீட்டு வழங்கினர். இதில் உடனடியாக தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு அதற்கான உத்தரவை தனி அலுவலர் CP Senthil வழங்கினார். பர்கூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் PG Rajendran, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் we Kendran, C Sivakumar, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பிரபு, முன்னாள் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சவுந்தரவ் பாண்டியன், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் குமரேசன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் திட்டம் சவுந்தரராஜன், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வரதராஜன், ஜெகதேவி ஊராட்சி செயலாளர் செங்கதிர் செல்வன், அச்சமங்கலம் ஊராட்சி செயலாளர் பூர்ணிமா உட்பட 13 துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை பாலினப்பள்ளி ஊராட்சி செயலாளர் முருகேசன், ஒரப்பம் ஊராட்சி செயலாளர் செல்வம் ஆகியோர் நன்றி கூறினார்.